ஹதீஸ் நூற்றி பதினான்கு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நூற்றி பத்தாவது அத்தியாயம் தம் மீது இறங்கிய பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் போது சுபஹானக ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்று கூறாமல் தொழமாட்டார்கள். புகாரி நான்கு ஒன்பது ஆறு ஏழு, முஸ்லிம் நான்கு எட்டு நான்கு, இரண்டு ஒன்று ஒன்பது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ் இந்த இரண்டு நூல்களிலும் பின்வருமாறு உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ருக்குவிலும் தன் சஜிதாவிலும் சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்று அதிகம் கூறுபவர்களாக இருந்தார்கள். குர்ஆன் நூற்றி பத்தாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம் கூறியபடியே இதை செய்தார்கள். துவாவின் பொருள்: இறைவனே, உன்னை தூய்மைப்படுத்துகிறேன், உன்னை புகழ்கிறேன். இறைவனே, என்னை நீ மன்னிப்பாயாக. முஸ்லிம் நூலின் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறப்புக்கு முன்னால் சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக என்று அதிகம் கூறுபவர்களாக இருந்தார்கள். இறை தூதர் அவர்களே, இதற்கு முன் நீங்கள் கூறி நான் கேட்காத இந்த வார்த்தைகளை எதற்கு கூறுகிறீர்கள் என்று கேட்டேன். என் சமுதாயத்தில் எனக்கு சில அடையாளம் காட்டப்பட்டது, அதை நான் பார்த்ததால் இதை கூறினேன் என்று கூறிவிட்டு நூற்றி பத்தாவது அத்தியாயத்தை ஓதினார்கள். முஸ்லிம் நான்கு எட்டு நான்கு, இரண்டு ஒன்று எட்டு. முஸ்லிமின் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கூறிக்கொண்டிருந்தார்கள். இறை தூதர் அவர்களே, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி என்று நீங்கள் அதிகம் கூறுவதை பார்க்கிறேன் என்று கூறினேன். என் சமுதாயத்தில் சில அடையாளங்களை நான் காண்பேன். அதை கண்டால் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி என்று நான் அதிகம் கூற வேண்டும் என என்னிடம் அல்லாஹ் கூறினான். அவற்றை இப்பொழுது பார்த்து விட்டேன் என்று கூறிவிட்டு நூற்றி பத்தாவது அத்தியாயத்தை ஓதினார்கள். வாசகத்தின் பொருள்: அல்லாஹுவை தூய்மைப்படுத்துகிறேன், அவனை புகழ்கிறேன், அல்லாஹுவிடம் மன்னிப்பு கோருகிறேன், அவனிடமே பாவமீச்சு கோருகிறேன்.
நூற்றி பத்தாவது அத்தியாயத்தின் பொருள்: அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் வரும்போதும், அல்லாஹுவின் மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக நுழைபவர்களாக மக்களை நீர் காணும் போதும் நீர் உமது இறைவனை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்வீராக. அவனிடம் மன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அவன் பாவ மன்னிப்பு வழங்குபவனாக உள்ளான். முஸ்லிம் நான்கு எட்டு நான்கு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம்.